கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம்.
ஐக்கிய ஐக்கிய நாடுகளை சேர்ந்த விண்வெளி வீராங்கனையும் ஓய்வு பெற்ற ஐக்கிய அமெரிக்க கடற்படை அதிகாரியும் விண்வெளியில் பயணம் செய்த பெண்களில் அதிக நேரம் விண்வெளியில் பயணம் செய்த சாதனையும் இவர் கொண்டுள்ளார். யார் இவர்? இவர்தான் சுனிதா வில்லியம்ஸ். இன்று இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to reading of history. அனைத்துலக விண்வெளி நிலையத்திற்கு பதினாலாம் விண்வெளி பயணத்திற்கு உறுப்பினராக்கப்பட்டார் சுனிதா வில்லியம்ஸ். பின்னர் பதினைந்தாம் விண்வெளி பயணத்தில் இணைந்தார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் முப்பத்தி ரெண்டு விண்வெளி பயணத்தில் விமான பொறியாளராகவும் பின்னர் முப்பத்தி மூன்றாம் விண்வெளி பயணத்தில் தலைவராகவும் பணியாற்றினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் போயிங் இசுடார் லைனர் மூலம் அனைத்துலக விண்வெளி நிலையம் சென்ற இவரது முதல் பணிக்குழுவில் சென்றார். சுனிதாவும் சக விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் பல்வேறு அறிவியல் சோதனைகள் மற்றும் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இவர் பூமிக்கு திரும்பும் காலம் நெருங்கினாலும் தொழில்நுட்ப காரணங்களால் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை திரும்ப இயலவில்லை. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவர் திரும்ப திட்டமிட்டப்பட்டுள்ளது. சுனிதா இந்திய தந்தைக்கும் சுலோனியாவி தாய்க்கும் ஓகையோவின் யூக்ளிட்டில் பிறந்தார். ஆனால் மாசச்சூசெட்ஸில் உள்ள நீட்காமை தனது சொந்த ஊராக கருதுகிறார். இவரது தந்தை தீபக் பாண்டியா குஜராத்தின் மெக்சானா மாவட்டத்தை சேர்ந்த இந்திய அமெரிக்க நரம்பியல் நிபுணர் ஆவார். அதே நேரத்தில் இவரது தாயார் உர்சுலின் போனி பாண்டியா சுலோவேனியா அமெரிக்கர் ஆவார். சுனிதா தனது இந்திய மற்றும் சுலோவேனியா பாரம்பரியத்தை கொண்டாடுவதற்காக சுலோவேனியா நாட்டின் தேசிய கொடி, பகவத்கீதை, பிள்ளையார் படம் மற்றும் சில சமோசங்கள் இருந்தன. அமெரிக்காவில் இவரது புனைப்பெயர் சுனி என்றும் சுலோவேனியாவில் சோன்கா எனவும் அறியப்படுகிறது. சுனிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நீட்காம் உயர்நிலைப் பள்ளியில் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தேர்ச்சி பெற்றார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அமெரிக்க கப்பற்படை அகாதமியிலிருந்து அறிவியலில் இளங்கலை பட்டத்தை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் புளோரிடா தொழில்நுட்ப நிறுவனத்தில் முதுகலை அறிவியல் பட்டத்தையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மே மாதம் ஐக்கிய அமெரிக்க கடற்படையில் இளநிலை அதிகாரியாக பணிபுரியும் வாய்ப்பை சுனிதா பெற்றார். அடுத்ததாக கடற்படை விமானியாக பயிற்சி பெற்ற இவர் ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கப்பல் படை விமானியாக நியமிக்கப்பட்ட இவர் கப்பல் படையின் சோதனை பைலட் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் பட்டம் பெற்றார். ஒரு விமானியாக வளைகுடா போரில் பங்கேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் செப்டம்பரில் புளோரிடாவை தாக்கிய ஆண்ட்ரூ சூறாவளி நிவாரண நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் நாசா விண்வெளி திட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் இவர்.
இவர் முப்பதுக்கும் மேற்பட்ட விமான வகைகளில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட விமான நேரங்களில் பறந்துள்ளார். பின்னர் சுனிதா வில்லியம்ஸ் ரெண்டாயிரத்தி பதினேழில் கடற்படையிலிருந்து ஓய்வு பெற்றார். சுனிதா வில்லியம்ஸ் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஜான்சன் விண்வெளி மையத்தில் தனது விண்வெளி வீரர் பயிற்சியை தொடங்கினார். பதினாலாம் விண்வெளி பயணக்குழுவில் சேர டிசம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி ஆறு அன்று டிஸ்கவரி விண்ணோடத்தின் மூலம் அனைத்துலக விண்வெளி நிலையத்திற்கு சுனிதா வில்லியம்ஸ் அனுப்பப்பட்டார். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஏழில் உருசிய குழுவினர் சுழற்சி செய்யப்பட்டனர். விண்வெளிக்கு சென்ற பிறகு தனது குதிரைவால் முடியை லாக்ஸ் ஆஃப் லவ் நிறுவனத்திற்கு நன்கொடையாக வழங்க முடிவு செய்தார். சக விண்வெளி வீரர் ஜான் ஹிக்கின்போதம் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இவரது தலைமுடியை வெட்டினார். அது எஸ்டிஎஸ் நூற்றி பதினாறு குழுவினரால் மீண்டும் பூமிக்கு கொண்டு வரப்பட்டது. மூன்றாவது விண்வெளி நடைப்பயணத்தில் இவர் ஒன்பது நாட்களில் மூன்று விண்வெளி நடைப்பயணங்களை முடிக்க ஆறு மணி நாற்பது நிமிடங்கள் நிலையத்திற்கு வெளியே இருந்தார். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் இவர் நான்கு விண்வெளி நடைப்பயணங்களில் இருபத்தி ஒன்பது மணி பதினேழு நிமிடங்கள் பதிவு செய்தார். இதற்கு முன்பு ஒரு பெண் விண்வெளியில் அதிக நேரம் நடந்து சென்ற கேத்ரின் சி தோர்னட் சாதனையை முறியடித்தார். டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி ஏழு அன்று நான்காவது விண்வெளி நடைப்பயணத்தின் போது பெக்கி விட்சன் முப்பத்தி ரெண்டு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடங்கள் விண்வெளியில் நடந்து சுனிதா வில்லியம்ஸை விஞ்சினார். ஏப்ரல் பதினாறு ரெண்டாயிரத்தி ஏழு அன்று விண்வெளியில் முதன் முதலில் மாரத்தான் ஓடினார். நாலு மணி இருபத்தி நாலு நிமிடங்களில் இலக்கினை அடைந்தார். நவம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்று சக விண்வெளி வீராங்கனான யூரி மலோன்செங்கோ மற்றும் அகிஹிகோ ஹோசிடே ஆகியோருடன் சுனிதா பூமிக்கு திரும்பினார். இவர்களது விண்வெளி திட்டமிடப்பட்ட இடத்திலிருந்து சுமார் முப்பத்தைந்து கிலோமீட்டர், அதாவது இருபத்தி ரெண்டு மைல் தொலைவில் உள்ள கஜகஸ்தானின் அர்தாலிக் நகரில் தரையிறங்கியது. ஜூலை ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அமெரிக்க வணிக விண்வெளி பயணங்களுக்காக முதல் விண்வெளி வீரர்களில் ஒருவராக வில்லியம்ஸை நாசா அறிவித்தது. அதைத் தொடர்ந்து போயிங் மற்றும் எசுபேஸ் எக்ஸ்போ நிறுவனங்களுடன் இணைந்து அவர்களின் வணிக குழு வாகனங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்ற விண்வெளி வீரர்களுடன் பயிற்சி பெற தொடங்கினார். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போயிங் சிஎஸ்டி நூறு ஸ்டார்லைனரின் அனைத்துலக விண்வெளி நிலையத்திற்கு முதல் செயல்பாட்டு பணி விமானத்திற்கு இவர் நியமிக்கப்பட்டார். ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வில்மோர் மற்றும் சுனிதா வில்லியம்ஸ் அடங்கிய இரண்டு நபர்கள் கொண்ட பயணமாக இருக்கும் என்பதை நாசா உறுதிப்படுத்தியது. ஜூன் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வில்லியம்ஸ் விண்கலத்தின் விமானியாக சுனிதா சுற்றுப்பாதையில் சென்றபோது சுற்றுப்பாதை விண்கலத்தின் பறக்கும் சோதனையில் பறந்த முதல் பெண்மணி என்ற பெருமையை பெற்றார். பதினேழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி போயிங் ஸ்டார்லைனர் சேவை தொகுதியின் தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக சக விண்வெளி வீரர் பாரி வில்மோருடன் அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் சுனிதா சிக்கிக் கொண்டார். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தரையிறங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் நிலவரப்படி சுனிதா வில்லியம்ஸ் மொத்தம் ஐம்பது மணி நாற்பது நிமிடங்கள் ஏழு விண்வெளி நடைப்பயணங்களை மேற்கொண்டார். அந்த நேரத்தில் மிகவும் அனுபவம் வாய்ந்த விண்வெளி நடைப்பயணிகளின் பட்டியலில் ஐந்தாவது இடத்தை பிடித்தார். ஆகஸ்ட் முப்பது ரெண்டாயிரத்தி பன்னிரண்டு அன்று இவரும் விண்வெளி வீரர் அகிகோ கோசிடே ஆகியோர் அனைத்துலக விண்வெளி ஓட்டத்துக்கு வெளியே வர முயன்றனர். ஆனால் அதில் தோல்வியடைந்தனர். சுனிதா வில்லியம்ஸ் மைக்கேல் வில்லியம்ஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இருவருக்கும் குழந்தைகள் இல்லை. சுனிதா இந்து மதத்தை பின்பற்றுகிறார். டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஆறில் பகவத்கீதையின் நகலை அனைத்துலக விண்வெளி நிலையத்திற்கு எடுத்து சென்றார். ஜூலை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஓம் சின்னத்தையும் உபநிடதங்களின் நகலையும் அங்கு எடுத்து சென்றார். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி ஏழில் சுனிதா சபர்மதி ஆசிரமத்திற்கும் அவரது மூதாதையர் கிராமமான ஜூலாசானுக்கும் சென்றார். உலக குஜராத் சங்கத்தால் வல்லபாய் பட்டேல் பெயரால் வழங்கப்படும் விஸ்வ பிரதிபா விருது இவருக்கு வழங்கப்பட்டது. இந்த விருது வழங்கப்பட்ட இந்திய குடிமகன் அல்லாத இந்திய வம்சாவளியை சேர்ந்த முதல் நபர் ஆவார். அக்டோபர் நாலு ரெண்டாயிரத்தி ஏழு அன்று அமெரிக்க தூதரக பள்ளியில் பேசினார். பின்னர் அப்போதைய இந்திய பிரதமர் மன்மோகன் சிங்கை சந்தித்தார். இதை போன்று வரலாற்று மிக்க சுவடுகளை பற்றி தெரிந்து கொள்ள ரீடிங் ஆஃப் ஹிஸ்டரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.